போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ நான் இங்கே பாட, அன்பே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே உனது துணையே வேணுமே. வாழ்வை வாழ்ந்து பார்க்கவே நீ என் நிழலாய் வேணுமே. மனைவி எனும் மந்திரத்தின் ஆதி பொருளே நீதானே.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ramyoga மகிழன். நிறைய பேத்துக்கு இன்னைக்கு என்ன டேன்றது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேத்துக்கு தெரியாமலும் இருக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராம் சொல்லுவாரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா ஆயிடுச்சு பாக்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள
எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க, போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
போறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். நேத்து ஒரு ஃப்ரெண்டு, நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், இல்ல வந்து அம்முக்குட்டீஸ்ன்னு சொல்லலாம். அவங்க எங்கிட்ட அது வந்து நேற்று வந்து ஒரு நாங்கள் இந்த ஃப்ளவர் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
முக்கியமான ஆள்.
நாங்கள் போட வேணாம் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நேற்று சாமிக்கு பூ வேணும்னு சொல்லிட்டு 9 மீட்டர் கிட்ட அவங்க வந்து எங்ககிட்ட வாங்கியிருந்தாங்க. அவங்க எங்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃப்ளவர் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஆனா இப்ப ஏன் போடவே மாட்டீங்க,
இப்போ இடையில வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து போட மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்டாங்க.
போடுங்க அக்கா, உங்களோட ஃப்ளவர்ஸ்க்குன்னே தனி ஃபேன்ஸ் இருக்காங்கக்கா, எங்க ஃபேமிலிலேயே எங்க ஏரியாலேயே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. இல்லப்பா நான் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டேன், இருந்தாலுமே நாங்கள் எந்த விதமான போட்டோவோ எந்த விதமான வீடியோவோ அப்லோட் பண்ணாம இருக்கும்போது கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆர்டர் ஆகும் நிறையா
அது 9 மீட்டர் நேற்று ஒரு நாள்ல எனக்கு ஆனும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சாமிக்கு போறதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அக்கா நான் உங்ககிட்ட இந்த மாலை ஏற்கனவே அதில் வாங்கியிருக்கேன், இப்போ நான் வாங்குறது பாத்தீங்கன்னா உங்களை நினைச்சிட்டு தான் நான் மாலையே போட போறேன், நீங்க ஓப்பன் நீங்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா போகும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்துட்டு இப்போ உங்ககிட்ட காமிக்க போறதுமே நம்ம மகி கலெக்ஷனோட ஃப்ளவர்ஸ் காமிக்க கையை காமிக்க. இது ஃபுல்லாமே எல்லா சைஸ்லயுமே ஆல் சைஸ்லயுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. கலர்ஸும் அது மாதிரி ஒயிட், சாண்டில் அந்த மாதிரி நிறைய கலர்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு.
தெரியுதா? கலர்ஸ் வந்து இது ஒயிட்டு, இது சாண்டல். அது மாதிரி இது இந்த சாண்டல்லே இன்னும் லேசான சாண்டல் இருக்குது, ஒயிட்லேயே லேசான ஒயிட்டும் இருக்குது.
ஆமா காமிக்கிறேன்.
எல்லா சைஸுமே இருக்குது நம்மகிட்ட.
பாருங்க.
திடீர்னு தான் முடிவு எடுத்து திடீர்னு கோர்க்க சொன்னோம், உடனே கட்டி கொடுத்துட்டாங்க.
நேத்து அது மட்டும் இல்லாம நேத்து அந்த பொண்ணு பேசுனதாலதான் இந்த இவ்வளவு நாங்க இருந்திருந்தோம். இந்த ஃப்ளவர் இங்க இருந்துச்சு, ஆனா நாங்க வேணாம்னு சொல்லி நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு சில ஆமா,
நம்மளே ஓனாக கட்டுறோம் அது, அதனால எப்படி வேணாலும் தரமாக இருக்கும்.
எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
இது வந்து இவங்க அக்கா பண்ணுறாங்க. இது வந்து எங்கள் அக்காவும் எங்கள் அத்தையும் சேர்ந்து பண்ணுறாங்க.
எல்லாரும் சேர்ந்து அக்காக்கள்.
அக்காக்கள். அடுத்து வந்து அத்தை இவங்க அம்மா கட்டி கொடுக்குறதா இந்த பூ.
ஓகே நம்ம குட்டீஸ், நம்ம என்னென்ன ஃப்ளவர் இருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா ரோஸ் இல்லாத பிச்சில 1 மீட்டர், ஹாஃப் மீட்டர், முக்கால் மீட்டர், 2 மீட்டர், 3 மீட்டர், 4 மீட்டர், 5 metre, 10 metre, 3, எத்தனை மீட்டர் வேணாலும் நம்ம கட்டிக்கலாம். நம்பர் தான் அது.
கட்டிக்கலாம்.
ஜாஸ்மின்ல 1 மீட்டர், அந்த மாதிரி அரை மீட்டர், முக்கால் மீட்டர், எத்தனை மீட்டர் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஜாஸ்மின்லாம் வேற லெவலா இருக்கும். நான் வந்து தலையில வச்சு போட்டோ எடுத்திருக்கேன். அதை நான் வந்து பக்கத்துல போடுறேன். நீங்க வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
நம்பர் இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து எத்தனை மீட்டர் வேணுமோ அதை டீட்டெயிலாக கேளுங்க. உங்களுக்கு ஃப்ளவர் ஃபோட்டோவோட நீங்கள் ஃபோட்டோ கேட்டிங்கன்னா ஃபோட்டோ அனுப்பிச்சிருவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் ஒன்லி தான். கவலையே படாதீங்க. கரெக்டாக 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும்.
ரிசீவ் வரும். அது மட்டும் இல்லாம இது ஒயிட் கலருங்க. இது வந்து இது சாண்டில், இது ஒயிட். நான் வச்சிருக்கிறது ஒயிட் தான் ஆக்சுவலி.
இந்தா
இது ஒயிட். ஒயிட் பாத்தீங்கன்னா அரை மீட்டர், முக்கால் மீட்டர் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாமே பாருங்க, எல்லாமே வந்து நம்பர் 1 குவாலிட்டி, நம்பர் 1 குவாலிட்டி. நீங்க வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எத்தனை நாள் யூஸ் பண்ணலாம். அப்படி அழுக்காயிருச்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
வாஷ் பண்ணிக்கலாம்.
முத்துலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி.
அழுக்காயிட்டாலும் இந்த பூவை ஈஸியாக வாஷ் பண்ண முடியும். அந்த ரோஸ் வச்ச பூவை வந்து ரோஸில் படாமல் லேசாக
லைட்டா நீங்க என்ன பண்ணீங்க, அழுக்காயிருச்சுன்னா ஷாம்பு இருக்குல்ல, ஷாம்பு வந்து டப்பால புழிஞ்சு விட்டு லைட்டா இப்ப அலசுனீங்க அப்படின்னா பியூர் அழகா சூப்பரா வந்துரும்.
அழகாக திருப்பி அப்படியே, ஏன்னா குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வந்து அழுக்காக்கிடுவாங்க எப்படியுமே.
திருப்பி அதே புதுசா வந்துரும். ஓகே குட்டீஸ், அப்புறம் வந்து ஜாஸ்மின்ல அரை மீட்டர் இருக்கு.
இருக்கு.
ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த ஃப்ளவர் காமிமா, இந்த ஃப்ளவர்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா ரீப்ளை பண்ணிடுவோம். அதுக்கு மேல
கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா நிறைய பேர் ஒட்டு மொத்த பேருமே கேட்பீங்க.
இப்பயே நாங்க வந்து கஸ்டமர் போனே தொடரதே இல்லை. அப்பயே எங்களுக்கு வந்து 300 கிட்ட கஸ்டமர் இருக்காங்க. நாங்க தொடவே இல்லை, ரொம்ப நாள் வீடியோவும் போடல.
தொடலை, பேசலை, எதுவும் பண்ணலை. இப்போ ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 10-20 நாள் ஆச்சு.
ஆமா
ஆனால் கஸ்டமர் அப்படியே இருக்கிறாங்க, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்கள் ரீப்ளை பண்ண முடியல. நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமா.
மேக்ஸிமம் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணி நான் வெளியில் போயிடுறேன். தம்பி காலேஜ் போயிடுறான், அவன் தான் பேசுகிறான். முடிஞ்ச வரையும் பேசுவோம்.
இன்னொரு விஷயம், ஸ்பெஷலான விஷயம், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். என்ன மீட்டர், எத்தனை மீட்டர் நீங்க கேட்டாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு ஸ்பெஷலான விஷயம், கண்டிப்பா அது ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா ஆஃபர் போட்டிருக்கோம்.
ரொம்ப கம்மி, ஃபர்ஸ்ட் இருந்த விலை கிடையாது.
ஏன் ஃபர்ஸ்ட்ல இருந்து நாங்க எல்லாத்தையும் தனித்தனியா வாங்கணும் ஒவ்வொரு ஆள்கிட்ட
வாங்கினோம் ஒவ்வொரு ஆள்கிட்ட வேற இடத்துல வாங்கினோம். இப்போ நம்மளே எல்லாமே ஓனாக செய்கிறோம், அதுவும் நாங்களே செய்கிறோம்.
எங்க கையால.
ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே உங்க டீஸ், அது நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன அப்படின்றது போய் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இன்னைக்கு என்ன டேன்னு நாங்க ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். இன்னைக்கு எங்களோட என்கேஜ்மெண்ட் டே.
வெட்டிங் டே.
Engagement day.
ஆமாம், இன்னைக்கு வந்து எங்களுடைய என்கேஜ்மெண்ட் டேஸ். இன்னைக்கு வந்து நேரம் எங்களுக்கு முடிஞ்சிருக்கும்.
ஆமா, நேத்து எங்க அக்காட்ட நாங்க பேசும்போது என் தம்பிக்கு சனியை பிடிச்ச நாளாம்.
ஆமாம்,
நான் சனியனா பாத்துக்கோங்க.
அப்படிலாம் கிடையாது எக்கோ.
அப்ப இவன் சொன்னா ராமே, அப்புறம் சந்தோஷமா இருந்துச்சு. அக்கா நான் அவ இல்லைன்னா நான் இல்லக்கா அப்படின்னு.
அதே மாதிரி நான் இல்லைன்னா அவள் இல்லை, அவள் இல்லாமல் நான் இல்லைக்கா அப்படின்னு சொன்னேன்.
நான் இல்ல, இவன் இல்லாம சத்தியமா நான் கிடையாது.
என்னைய மட்டும் சொல்ல,
நாங்க ரெண்டு பேர் இல்லாம என் மகன் கிடையாது.
நீங்கள் இல்லாமல் நாங்களும் கிடையாது. ஆமாம், இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லை, ரொம்ப பெருசாலாம் பண்ணலை.
ஓகே உங்க டீஸ், இன்னைக்கு வந்து நாங்க
இதே பழைய ட்ரெஸ்ஸு, இவங்க மட்டும் தான் புது சேலை. அவங்களுக்கு பழைய சேலை ப்ரொமோஷனுக்கு வந்ததை கட்டியிருக்காங்க.
புது சேலை, இது பழைய சேலை.
இப்போ கிராண்டெல்லாம் பண்ணலை, சிம்பிளாக ஒரு சின்ன கேக் வாங்கி நான் இவளுமே, ஏன்னா தம்பி தூங்குறான்.
ஏன்னா நம்மளோட என்கேஜ்மெண்ட் ஒரு இனிப்போட கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி நான் கட்டிங் கேக் வாங்கி சும்மா ஊட்டிக்கலாம்னு நினைச்சோம்.
ஆனால் வந்து இந்த வீடியோவில் வந்து எனக்கு இல்லை, இவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு தெரியாது, கடைசியில் சொல்லிடுவேன், அதை காமிச்சிருவோம். ஒன்று சொல்கிறேன், நீ நமக்கு எங்கே இந்த நாள் நமக்கு வந்து நிச்சயதார்த்த நாள்.
என்னடா இப்பதான் வந்து கட்டடத்துல இருந்தே சர்ப்ரைஸ் பண்றான்.
எங்களுக்கு தெரியாத, எங்களுக்கு பண்ண தெரியாத, நான்லாம் எப்படி ஆளு.
சரி ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த மாதிரி செயின் வாங்கியிருக்கியா? எப்படி வாங்கியிருக்க?
நீ நகையிலே இருடி, இங்கே காசு இல்லாமல் நான் பிச்சை எடுத்துக்கிருக்கேன்.
ஓகே அம்குட்டீஸ்,
என்னுடைய ஃப்ரெண்டு தான் அது எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கடைசியில் கைக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறோம்.
ஓகே இப்போ வந்து கேட்குற நம்ம மேட்டர்லாம் என்ன, இப்போ வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அவள் வந்து
அதனால நாங்கள் வந்து எங்கள் அம்மு குட்டீஸ்க்கு ஸ்வீட்டு, எங்களுக்கும் ஸ்வீட்டு. ஓகே எடுங்க, கேக் எடுங்க.
ஸ்வீட்டு அவ்வளோதான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. நேரில் பார்த்தா இதை வந்து புரோட்டா அப்படி. இப்போ நம்ம கேக்கு ஓப்பன் பண்ணுவோம். நாங்கள் இந்த கேக் வந்து
ஆர்டர் பண்ணி வாங்கணும், பிளானே இல்லை எங்களுக்கு.
ஆர்டர் பண்ணி வாங்கணும், எங்களுக்கு தெரியாது.
ஆனால் வந்து
திடீர்னு ஆர்டர் பண்ண போடு, கேக்கை போடுவோம், நீ கேட்டுட்ட நீ இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கேக்கை ஆர்டர் பண்ணோம். செம்ம வேற லெவலு கேக்கு. என்ன போட்டிருக்கு? Happy engagement Ram yoga.
happy engagement day Ram yoga.
எங்கடி என் புள்ள பேர்? என் புள்ள எங்கடி
உன் புள்ள வந்து என்கேஜ்மெண்ட் அப்போ வரல,
எங்கேஜ்மெண்ட் பண்ண? என்னடி இப்படி சொல்லிவிட்டேன்? இப்போ இல்லடி, இப்போ இருக்காண்டி.
அப்ப இல்லல.
ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த டேஸ் எனக்கு வந்து ரொம்ப.
இந்த கேக் நாங்கள் சிவகங்கையில் எங்கே வாங்கினோம்? அதில் இது லிவியா, லிவி கேக்
ஆமாம், what cake சூப்பராக போட்டிருக்காங்க கேக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
எனக்கு உண்மையிலேயே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க சிவகங்கையில். இது வேணுமா?
குத்திரு.
சூப்பர்.
ஓகே, இப்போ வந்து நம்ம கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆமாம்,
ஹாப்பி என்கேஜ்மெண்ட் டே ராமா.
நாங்கள் ரெண்டு பேர் தான். எங்கள் அம்மா காலிலேருந்து கால் பண்ணிக்கிருக்கு, அது சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, கேக் பார்த்துக்கோங்க.
Thank you. நாங்கள் அப்படியே ஏன்னா அந்த சந்தோஷமான நாளை வந்து சந்தோஷமாக இனிப்பா அப்படியே
Happy engagement day.
engagement. என்னடா அது சொல்லாம். ஆ ஓகே, ஊட்டுங்க அவங்களுக்கு ஊட்டம்.
கையில தான் ஊட்டுவேன். நல்லா இருக்க
சூப்பர்.
அம்முக்குட்டிஸ்க்கு
கட்டடத்துக்கு போயிட்டு வந்து அவங்க வேலை பார்க்குறாங்களா, அவங்களுக்கு கொடு. எல்லாருக்கும் கொடுக்குறேன், சாப்பிட்டுக்குங்க.
எல்லாத்தையும் என்கேஜ்மெண்ட் சொல்ல வந்து
சாரி மக்கள். ஆமாம்,
எங்களுக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. எனக்கு என்கேஜ்மெண்ட்டு போன வருஷம் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம், இந்த வருஷம் போக முடியல.
இந்த வருஷம் போக முடியல.
நெக்ஸ்ட் வருஷம்
நான் காலைல போயிட்டு இப்போ தான் வரேன். ஏன்னா வீட்டு வேலை ஓடிக்கிருக்கு. என்னடா வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு சொல்லுவீங்க, கடைசியில் பார்ப்பீங்க.
சிம்ரன் பார்த்தீங்களா? ஓகே அம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ வந்து ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
ம்
இப்போ நீ ஏன் வந்து என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். நானும் சிண்டும். நான் அந்த விஷயத்தை பண்ணதுக்கு முக்கியமாக என் மதுரையில் உள்ள என் ஃப்ரெண்டு தான், அவர் தான். அக்கா வெங்கட் மச்சான்னு சொல்லிடுறாரு. வெங்கட் மச்சான் வந்து கான்டாக்டில் எனக்கு பண்ணவே இல்லை, நானும் அவருக்கு பண்ணலை. இல்லைன்னா பண்ணி தான் பண்ணி கொடுத்துருப்பாப்புல. நீ கண்ணை கட்டு, ஏதாவது கொண்டு இந்த இருக்கு. ஒரு ஷாலை இங்கே வச்சிருக்கேன்.
சும்மா சிம்பிளாக கட்டுறேன். கண்ணை கட்டு.
மேக்கப் வேற போட்டிருக்கேன்டா.
கண்டிப்பாக வந்து உனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி தான் நான் சொல்லுவேன்.
நகையா?
கண்டிப்பாக.
நகையா?
ஆமாம். இரு இரு, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே நின்று நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி
ரெடி, வந்துட்டோம்.
ரெடியா? எங்க?
அப்படியே மெத்தையில் வந்து உட்காரு.
இங்கயா?
ம், உட்காரு சொல்கிறேன். பட் உங்களுக்குமே இது சர்ப்ரைஸ் தான். வந்து எப்படின்னா, இந்தாங்கம்மா, எப்படி இந்த கூடையை
என்னடா ராமா?
கூடை அது ஓப்பன் பண்ணல, இரு வரேன். ம், ஓப்பன் பண்ணு.
என்ன?
எப்படி நல்லா இருக்கா?
எப்படா வாங்கிட்டு வந்த?
பஸ்ஸில் எனக்கு போட்டு விட்டாரு. ஃபீல் பண்ணாரு. ஏய் ஏ லூசு, அவனுக்கு பதிலாக இவன். ஏண்டி பைத்தியம் மாதிரி பண்ணாத, அடிச்சு போடு. நடுங்கிறான் பாரு ஏசி ரூமில். அழுகாத, ஏன கோபமாக வர்றது. ஏன் உனக்கு தான் நம்ம இனிமேல் நம்ம வீட்டில் இருப்பாங்க, சரியா? அழுகாதடி, நடுங்கிறான் பாரு. இவன் வந்து சிப்பி பாறை சந்தன கலர். இவன் வந்து ஒயிட்டு கிடையாது, சந்தன கலர். இது வந்து உங்களுக்கு ஒயிட்டாக தெரியும் போல இருக்குது. இது மதுரையில் உள்ள ஏற்கனவே நம்ம ஜான் கொடுத்தாருல அந்த அண்ணன், அந்த அண்ணன் நம்ம வீடியோ பார்த்துருக்காரு. ஜான் இறந்து போனதை கேட்டு இந்த டாக் நமக்காக அவர் வந்து நான் கேட்டதுக்காக வாங்கி கொடுத்தாரு எனக்கு. இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், இது நம்ம தமிழ்நாட்டு பிரீடு அப்படின்னாரு. சிப்பிப்பாறை பேர். ஓகேயா, போதுமா? நீ அழுக மாட்டேல்ல? அந்த பூண்டை பார்த்து பார்த்து அழுக மாட்டேல்ல? நீ அந்த பூண்டையே மாத்துற மாதிரி ஆகி போன. இவன் வளர்றது 31 இன்ச்சு அந்த நாய் டாக். இவன் ஜான் இல்லை, ஜான் கிடையாது, அதை மறந்துடு. அவனுக்கு பதிலாக தான் இவனை கொண்டாந்துருக்கேன். எப்படி சர்ப்ரைஸ் நம்மளோட என்கேஜ்மெண்ட்டுக்கு எப்படி? நானாது நீனாது நீ வந்து கஷ்டப்படுற, நான்லாம் ஒவ்வொரு நேரமும் ஃபீல் பண்ணுறேன். பத்திலா அவர் தோரணைய
இவா உனக்கு என்ன பேர் வைப்போம்? தங்கம்
இவனுக்கு பேர் வந்து அப்புன்னு வை போதும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். அப்பு.
யோசிச்சுட்டே வந்தியா?
நான் பேரெல்லாம் வச்சுட்டேன் அப்பு. நான் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டாலும்
அப்பு அப்புமா தங்கம்
அப்புன்னு வை. நெக்ஸ்ட்டு சர்ப்ரைஸும் உனக்கு இருக்குது இன்னொரு 10 நாள் கழிச்சு, அதுவும் சொல்கிறேன். நம்ம அதுக்குள்ளேயே அந்த வீட்டுக்கு இன்னும் 2 மாதத்தில் போயிடுவோம். நல்லா பத்திரம் பண்ணி வச்சுக்கோ.
தங்கப்புல தங்கம் thank you Ramamma,
ஏன் இப்படி அழுகிற பைத்தியக்காரி? சரி ஓகே, என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் இந்த வாட்டி கொஞ்சம் சிம்பிளாக பண்ணி. எப்படி அப்பு குட்டி அப்பு ஏசி குளிருது, ஏசியா ரொம்ப ஓடுது, வெயில் வேற இங்கிட்டு ரொம்ப அடிக்குதா? 38 கிட்ட அடிக்குதுங்க, 32 கிட்ட அடிக்குதுங்க.
thank you thank you.
அவன் பாருங்க ஆடுறான். நல்லா இருக்கா? சரி சரி சரி. நீ அழுதுகிட்டே இருக்கிறனால நான் சொன்னேன். அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், வீட்டில் அழுதுகிட்டே இருக்காங்க, எனக்கு ஏதாவது ஒரு குட்டி ரெடி பண்ணி சீக்கிரம் கொடுங்கன்னு. அவர் பார்த்தா அவன் கலருக்கே கொடுத்துருக்காரு. பட்டு வந்து அவர் வந்து ஒல்லியா குண்டா இருப்பாப்புல, இவர் நல்லா ரீச்சில் இருப்பாப்புல, ஹைட்டா. வேற ஒன்றும் இல்லை.
அவனை ரொம்ப மிஸ் பண்றோம் நாங்க. அவன் கூடலாம் பார்க்கும் போதெல்லாம் அழுகு வருது. பழைய வேக்சின் போடுற வீடியோ இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அழுகையா வரும். இனிமே அழ மாட்டேன், அழ மாட்டேன். அடுத்த ஜான் வந்துட்டாரு.
நீ அழுகுறது எனக்கே கஷ்டமா இருக்கு. நான் அழுதுகிட்டே இருந்தேன். சரி விடு, கோவப்படாத. பாத்தியா, எந்த டாக்குமே நீ விடாத, நான் அப்படி பார்த்துக்கிறேன் டாக்கை.
இங்க பாரு, உன்னை விட மாட்டேற மாதிரி. தங்கம் புழுதோடு நான் அழுகுறத தொடச்சு விடுறேன் தங்கம் இல்ல.
அப்பு குட்டி, அப்பு அப்பு குட்டி. ஏ கிழிச்சிருவா கை நகத்தை வெட்டணும்.
எப்படா வாங்கிட்டு வந்த?
20 40 இப்போ தாண்டி நான் வரும்போதே பஸ்ஸு வந்துருச்சு. அதனால காலையில் கேட்டேன்.
எங்க வச்சிருந்த?
மதுரையில் மதுரையில நமக்கு வந்துச்சு. இப்போ நான் இங்கே வந்து உனக்கு தெரியாமல் ஒளிச்சு வச்சிருந்தேன்.
இங்க பாரு, கால் கை வச்சு.
கிழிச்சிட போறாண்டி, நகை இருக்குடி.
நீ வேணான்னு சொன்னாலும் அவ வைப்பேன். என்னடா தங்கம்? இங்க பாருங்க, பாரு, அம்மா பாரு.
வந்தாக்கில் நான் உனக்கு தெரியாமல் வச்சுருந்தேன். கரெக்டாக நீனு வெளியில் வீடியோ எடுக்காம வீட்டுக்குள்ளேயே வீடியோ எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போச்சு அது.
வெளியே ரொம்ப வெயிலா இருக்கு, உள்ள வச்சு எடுத்தேன்.
நல்ல வேலை. சரி மக்களே, இது மாதிரி அவங்ககிட்ட நிறைய குட்டீஸ் நிறையா இருக்குது. அவங்க கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. இது ப்ரமோஷன் கிடையாது சத்தியமாக. இந்த குட்டி வந்து நானே பேமெண்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். இது ப்ரமோஷன் இல்லை. அந்த அண்ணன்ட்ட எல்லா குட்டியும் இருக்குது. நம்ம மதுரைக்காரனே வேணும்னா அவங்கள்ட்ட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.
இரு வரேன். இல்ல இல்ல இல்ல, இது எடுத்துக்கலாம்.
ஏன்
இங்க பாருங்க இவனை எப்படி இருக்க.
நான் மேல் குட்டி தான் வாங்கியிருக்கேன். அவங்ககிட்ட இந்த மாதிரி சிப்பி, கன்னி, ஜெர்மன் சப்போர்டு, அஸ்கி எல்லாமே வச்சுருக்காங்க.
அடுத்து ஒரு குட்டி, எங்களோட குட்டி இவன் தான், ரெண்டாவது குழந்தை.
இந்தாடி
அடுத்து எங்க வீட்டுக்கு ஒரு குட்டி கடைக்குட்டி சிங்கம் வந்துட்டாரு.
சந்தோஷப்படுறா பாருங்க, எவ்வளோ சந்தோஷம். டாக்னா உயிருங்க. ஜானு போனதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டோம். ஃபேமிலியே தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. நல்லா போய்க்கு இருக்கும்போது ஒரு உயிர் போனது.
அப்பா இங்க வாப்பா போலான்னு சொல்றான்.
ஓகே அம்முக்குட்டீஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பார்த்துக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
எங்களுக்கு வந்து இந்த என்கேஜ்மெண்ட் எல்லாரும் எல்லாரும் விஷ் பண்ணுங்க அம்முக்குட்டீஸ். யாருக்குமே தெரியாது, இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் எல்லாத்துக்குமே.
ஆமாம்,
எனக்கு இவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, தங்கம் இல்ல. ஓகே அம்முக்குட்டீஸ், நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லிடு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய். இன்னும் நானே ஒழுங்காக பார்க்கல இங்கேருந்து வந்துட்டு. பார்த்தீங்களா, இவன் வந்து 31 இன்ச்சு எனக்காக ஸ்பெஷலாக அவர் வாங்கி கொடுத்தாரு எனக்கு. உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து சந்தன கலரு, ரொம்ப ரேர் அப்படின்னு சொன்னார்ல, இந்த கலரு சந்தன கலர் வந்து ரொம்ப ரேரு அப்படின்னாரு.
அப்படியா?
சரி எனக்கு அதையே கொடுங்க. அதோட இஞ்சி வந்து 31 இன்ச்சு. அவங்க அப்பாவா என் இடுப்புக்கு மேலே இருக்கும்.
இவ்வளோ வருமா? இவ்வளோ வருமா? அப்பே
இவனை தூக்கணும்னா இப்படி இவனை வச்சிருக்கேன்ல, இப்படி தூக்கும் போது இங்கே இருப்பேன், என் ஃபேஸுக்கிட்ட இருக்கும் மூஞ்சி இப்படி. அதனால் வந்து நான் கேட்டு வாங்கினேன் இவன். இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப கார்டனாக இருப்பேன். ஏன்னா இது நம்மளுடைய ப்ரீடு, நம்ம நாட்டோட ப்ரீடு. அதனால இந்த டாக் நான் திருப்பி எடுத்தேன். எப்படி சொல்கிறேன்னா, இந்த டாக் வந்து நம்மளை பார்த்துக்குவோம், வெளிநாடு டாக்கெல்லாம் நம்ம அந்த டாக்கை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி இது நம்மளை பார்த்துக்குவோம், அந்த டாக்கை நம்ம பார்க்கணும். அப்படி இது ஒரு ஐயா சொல்லியிருப்பார் யூடியூப்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது.
கொண்டடும். ஓகே அம்முக்குட்டீஸ், பாய்.
ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.